இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கும்பராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி வந்து ஆண்டின் கடைசி மாதமாக வருகிறது கும்பராசிக்காரர்களுக்கு எந்த பலாபலன்களை கொடுக்கக்கூடியது எந்த இந்த ஆண்டு கடைசியை எத்தகைய ஒரு மனநிலையில கும்பராசிக்காரர்களை வந்து கொண்டு போறாங்கிறது சயின்டிபிக் வேதி முறையில எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்க்க போறோம் எப்படி உங்களுடைய கர்மா வந்து கிரகத்தின் சஞ்சாரம் மூலமாக செயல்பட போகிறது அப்படிங்கறத நம்ம வந்து பார்த்து எப்படி வந்து அடுத்து வரக்கூடிய அந்த முப்பது நாட்கள் வந்து எத்தகைய ஒரு தாக்கத்தை கும்பராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகிறது அப்படிங்கிறத இந்திய வேத ஜோதிட ஒளி தத்துவ பிரகாரம் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கு போகாமல் வேதி வேதிகாரி முறையில் பார்க்க போறோம் இப்ப பாருங்க மாதம் ஸ்டார்ட் ஆகும் பொழுது ஆரம்பிக்கும் பொழுதே பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரருக்கு குரு அதிவகரமாக ஆறாம் இடத்துக்கு வந்து அந்த ஐந்தாம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார் ஸோ அந்த பத்தாம் வீடு என்று சொல்லப்பட்ட தொழில் ஸ்தானத்தை பார்க்குவது மிகவும் நன்று சூரியன் புதன் செவ்வாய் சுக்கிரன் எல்லாமே வந்து பத்தாம் வீடத்துக்கு சம்பளப்படக்கூடிய அமைப்புகளும் குருவின் பார்வை பெறுகிறார்கள் ஸோ இது ஒரு அற்புதமான ஒரு டைம் ஸோ கும்பராசிக்காரர்கள் பிஸ்னஸ் விஷயத்தில் வந்து அதிகமாக ஆறு வருடம் ஆறு மாதமாக ஒரு வருடமாக கொஞ்சம் முயற்சிகளை போட்டு சில விஷயங்களை பெறுவதற்காக அவங்களுடைய வியாபாரத்தை அடுத்த லெவல் கொண்டு போவதற்கு அவங்களுடைய வேலை விஷயத்த ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்க்கிறவங்க இவ்வளவு ஒரு வருஷமா அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு டக்குன்னு இந்த மா இந்த ஆண்டின் கடைசி மாதமாக டிசம்பர்ல வந்து நல்லபடியா நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு ஏன்னா பத்தாம் இடம் வலு பெறுகிறது யாருக்கு கும்பராசிக்காரர்களுக்கு சோ இந்த விஷயத்தை வந்து குறிப்பா சொல்லணும்னா மாதத்தின் முதல் ரெண்டு வாரம் சில விஷயங்கள் வந்து தொழில் விஷயத்துல வேலை விஷயத்தில் அங்கீகாரம் பெறக்கூடிய விஷயத்தில் நல்ல ஒரு அமைப்பு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் உண்டு இதை வந்து நீங்கள் சரியான முறையில் நீங்கள் உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும் அதே சமயத்தில் முதல் ரெண்டு வாரம் ராசியை நாதனாகிய சனியை குரு பார்ப்பது மனம் உற்சாகம் பெறக்கூடிய அமைப்பு இதுவரை நீங்கள் சில மன சோர்வுகளிலும் அந்த ராகு கேது வந்து ராசிக்குள்ளேயே இருந்து நண்பர்கள் பார்ட்னர்ஷிப் குடும்பத்தில் வியாபாரத்தில் தொழில் செய்யக்கூடிய இடத்துல எம்ப்ளாயிஸ்லாம் ஒரு மன நிம்மதி இல்லாமல் கொஞ்சம் சில சங்கடங்கள் தொழில் தொழிலதிபர்கள் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள் சில பிரச்சனைகள் எளிதில் நோக்கி வரக்கூடிய அமைப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இந்த கும்பராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதம் கண்டிப்பாக உண்டு அதுவும் குறிப்பாக சொல்லணும் முதல் ரெண்டு வாரம் பார்த்தீங்கன்னா நல்ல விதத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு சில தொழில் புதுசாக கடை ஆரம்பிக்கிறவங்க புதுசாக ஒரு கிளையை ஆரம்பிக்கிறவங்க புதுசாக ஒரு டிவிஷன் ஆரம்பிக்கிறவங்க அதே சமயத்தில் ஒரு புதிய தொழிலில் இறங்குறவங்க வேலையில் இருக்கிறவங்க வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு வந்து பல மாதமாக ப்ரமோஷன் பிளஸ் டிரான்ஸ்பர் டக்குனு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் அது பல விஷயங்கள் வந்து பாசிட்டிவா நடக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் இந்த மாதம் காத்திருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு அதே சமயத்தில் இந்த நாலு கிரகங்கள் சூரியன் புதன் எல்லாம் ஒரு சேர்ந்து நடக்கும் பொழுது இந்த ரியல் எஸ்டேட் துறையில இருக்கிறவங்க அரசியல் துறையில் இருக்கிறவங்க மெடிக்கல் துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு இது வந்து இவ்வளவு கடந்த ஒரு ஆறு மாதம் எட்டு மாதமாக பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்கார்கள் ராகு கேது வந்து ராசிக்குள்ள இருந்து கணவனா இருந்தா மனைவி மனைவியா இருந்தா கணவன் குடும்பத்துல அவ்வளவு வந்து சுபிக்ஷம் இல்லாமல் ஒரு மாதிரியான ஒரு சூழ்நிலை போய் கொண்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரன் ஓரளவுக்கு சில விஷயங்கள் சால்வ் ஆகக்கூடிய அமைப்பு நிறைந்த ஒரு காலமாக நிறைந்த ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய அடுத்து வரக்கூடிய ஏ ஏழரை நாள் நீ முடியக்கூடிய அமைப்புகள் சீக்கிரம் வருது வேணுங்கிற சில சால்வ் பண்ணக்கூடிய சில ஸ்டார்டிங் பாயிண்ட் ஃபவுண்டேஷன் அடிப்படை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இதை நம்ம எடுத்துக்கொள்ளலாம் மாணவர்கள் பார்த்திங்கன்னா நல்லாவே அவங்களுக்கு வந்து என்ன படிக்கணும் என்ன போகணும் எதுமாதிரி விஷயங்கள் வந்து அவங்களுக்கு வந்து கரெக்டாக வரும் எந்த ஸ்ட்ரீம் எடுக்கலாம் இதுவரை கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் இஷ்யூஸ் ஃபோக்கஸ் இல்லாமல் அந்த கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் இருப்பவங்களுக்கு இருப்பவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இந்த புதனின் சஞ்சாரம் வந்து நல்லா இருப்பதனால ஓரளவுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் செய்யலாம் எதுமாரி அமைப்புகள் அவங்களுக்கு காத்து கிடைக்கிறது எந்த மாதிரி கோர்ஸில் போனால் அவங்க எதுனால் ஜெயிக்கலாங்கிற ஒரு கிளாரிட்டியும் உத்வேகமும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக மாணவர்களுக்கு இருக்குது அதே சமயத்தில் வெளிநாடு எதிர்பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் விசா கிடைக்கக்கூடிய அமைப்புகள் காலேஜ் அட்மிஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் அதுமாதிரி விஷயங்களாகவும் இருக்குது அதே சமயத்தில் குழந்தை செல்வம் குழந்தை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறவங்க திருமணமாயி மூணு வருஷம் நாலு வருஷம் ஆனாலும் ஆகலைங்கிற மாதிரி அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல அதில் வந்து ஒரு நல்ல சுப விஷயங்கள் சுப செய்திகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் வந்து கண்டிப்பாக உண்டு ஸோ இது மாதிரி ஒரு அமைப்புகள் வந்து கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது ராசியோட சம்மந்தப்பட்டிருந்தாலும் இந்த குருவின் சஞ்சாரம் வந்து ச டிசம்பர் மாதம் நல்ல ஒரு அமைப்பு கொடுக்கறனாலையும் பத்தாம் இடத்துல வந்து நல்ல கிரகங்கள் ராஜ கிரகங்கள் ஆகிய சூரியன் செவ்வாய்லாம் பத்தாம் இடத்துக்கு வருவதனாலையும் நல்ல ஒரு ஒரு நல்ல சேஞ்ச் நல்ல உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக கும்பராசிக்காரர்களுக்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருக்குது இது பொதுவான பலனையை தவிர நீங்கள் எந்த நேரத்தில் பிறந்தீங்க என்ன தேதியில பிறந்தீங்க எந்த ஊரில் பிறந்தீங்க வச்சு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு தசா புக்திகளை வைத்து நம்ம இன்னுமே ஆராய்ச்சி பண்ணும் பொழுது என்ன மாதிரி லக்னத்தில் பிறந்தீங்க அந்த லக்னத்துக்கு இப்போ என்ன தசை நடந்துகிட்டு இருக்கு அது என்ன ஆதிபத்தியம் பட்டிருக்கு எது மாதிரி விஷயத்தை கொடுக்கும் இப்போ நம்ம பேசின பொது பலனையும் இப்போ நம்ம துல்லியமான உங்களோட தசா புக்திகள் மூலமாக எடுக்கக்கூடிய பலனையும் ரெண்டையும் ஒரு சேர்த்து பார்க்கும் பொழுது எத்தகையமான ஒரு அமைப்பை உங்களுக்கு கொடுக்கற போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது வாழ்க்கை எது மாதிரி திரும்ப போதுங்கிறது எது மாதிரி பிராப்தங்கள் உங்களுக்கு காத்து கிடைக்கிறது எது மாதிரி விஷயங்கள் நடக்கிற மாதிரி இல்லை எந்த மாதிரி நேரத்தில் நம்ம வேலையை மாற்றலாம் எந்த மாதிரி விஷயத்தில் வந்து நம்ம உயர்வை பெறலாம் எந்த நேரத்தில் பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணலாம் எந்த மாதிரி விஷயத்துல வந்து நம்ம வந்து ஒரு விட்டு வெளிநாடு போகிறது இப்ப வந்து வெளிநாடு ட்ரை பண்ணலாம் எப்போ வந்து அரசு உத்தியோகத்துக்கு நம்ம போகிற விஷயங்கள் இப்போ அரசு உத்தியோகங்கள் கிடைக்கும் அது மாதிரி பல விஷயங்கள் வாழ்க்கையில நமக்கு சந்திக்கக்கூடிய ஒரு ஒரு கன்ஃபியூஷன் ஒரு ஒரு எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சேலஞ்சுக்கும் எது மாதிரி டைம்லைன்ஸ் இருக்கு நம்மளுடைய பிராப்தங்கள் என்ன நமக்கு எது வந்து பிராப்தத்தில் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் தெரிந்து எந்த துறை வந்து நமக்கு வந்து ஃபார்ச்சுனேட்டாக இருக்கு எந்த துறை வந்து நமக்கு சரி வராது எந்த நேரத்தில் இது பண்ணலாம் எந்த நேரத்தில் வேகமாக போகலாம் எந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் அடக்கி வாசிக்கலாங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூட்சம் லெவல்ல நம்ம எடுத்து இந்த கோச்சார அமைப்பையும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது தேவையற்ற வீண் சமய விரயங்கள் தேவையற்ற வீண் பொருள் விரயங்களை தவிர்த்து நம்மளுடைய பிராப்தத்தை அறிந்து அதுக்கு தகுந்த மாதிரி டைம்லைன்ஸ் மூலமாக உங்களுடைய திட்டங்களை தீட்டி அந்த திட்டத்தை கரெக்டான டைமில் கரெக்டான சமயத்தில் செயல்படும் பொழுது நம்மளுடைய மனம் தேவையற்ற ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் தேவையற்ற இரிட்டேஷன் தேவையற்ற பயம் அது மாதிரி விஷயங்களா இல்லாமல் நமக்கு என்ன பிராப்தம் நம்ம ஜாதகத்தில் இருக்கோ நம்ம எந்த கர்மாவில் பிறந்திருக்கிறோமோ அதுக்கு பிரகாரம் நம்மளுடைய முயற்சிகளை அந்தந்த நேரத்தில் செய்தும்பொழுது இந்த சயின்டிஃபிக் வேதி கஸ்ட்ராலஞ்ச முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறே தெரிந்து கொண்டு நம்ம வாழ்க்கையை நகர்த்துவனால் கட்டாயம் எளிதில் எதிர்நீச்சல் போடாமல் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்